இந்தியாவின் இருபத்தொம்பது மாநிலங்களும் அதன் தலைநகரை பற்றி பார்க்க போகிற இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் யூனியன் பிரதேசங்களை பற்றி பார்க்கலாம். ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் எது? சரியான விடை அமராவதி. அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகரம் எது? சரியான விடை இட்டாநகர். அஸ்ஸாமின் தலைநகரம் எது? சரியான விடை திஸ்பூர். பீகாரின் தலைநகரம் எது? சரியான விடை பாட்னா. சத்தீஸ்கரின் தலைநகரம் எது? சரியான விடை ராய்ப்பூர். கோவாவின் தலைநகரம் எது? சரியான விடை பனாஜி. குஜராத்தின் தலைநகரம் எது? சரியான விடை காந்திநகர். ஹரியானாவின் தலைநகரம் எது? சரியான விடை சண்டிகர். இமாச்சல பிரதேசத்தின் தலைநகரம் எது? சரியான விடை சிம்லா. ஜார்க்கண்டின் தலைநகரம் எது? சரியான விடை ராஞ்சி. கர்நாடகாவின் தலைநகரம் எது? சரியான விடை பெங்களூரு. கேரளாவின் தலைநகரம் எது? சரியான விடை திருவனந்தபுரம். மத்திய பிரதேசத்தின் தலைநகரம் எது? சரியான விடை போபால். மகாராஷ்டிராவின் தலைநகரம் எது? சரியான விடை மும்பை. மணிப்பூரின் தலைநகரம் எது? சரியான விடை இம்பால். மேகாலயாவின் தலைநகரம் எது? சரியான விடை சில்லாங். மிசோரமின் தலைநகரம் எது? சரியான விடை ஐஸ்வால். நாகாலாந்தின் தலைநகரம் எது? சரியான விடை ஒரிஷாவின் தலைநகரம் எது? சரியான விடை புவனேஸ்வர்.
பஞ்சாபின் தலைநகரம் எது? சரியான விடை சண்டிகர். ராஜஸ்தானின் தலைநகரம் எது? சரியான விடை ஜெய்ப்பூர். சிக்கிமின் தலைநகரம் எது? சரியான விடை காந்தன். தெலுங்கானாவின் தலைநகரம் எது? சரியான விடை ஹைதராபாத். திரிபுராவின் தலைநகரம் எது? சரியான விடை அகர்த்தலா. உத்தரப்பிரதேசத்தின் தலைநகரம் எது? சரியான விடை லக்னோ. உத்தரகாண்டின் தலைநகரம் எது? சரியான விடை டெக்ராடோன். மேற்கு வங்காளத்தின் தலைநகரம் எது? சரியான விடை கொல்கத்தா. அண்ட் ஃபைனலாக நம்மளோட தமிழ்நாட்டோட தலைநகரம் எல்லாத்துக்கும் தெரியும். சரியான விடை சென்னை.